srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் ஒன்று, அத்தியாயம் பத்தொன்பது. சுக ஜனக சம்வாதம். பாகவதத்தின் முக்கியமான பகுதி. சுகர் திருமணம். சுகர் கூறுகின்றார், ஓ ஜனக மகாராஜனே, இப்பொழுது கூறி வந்த ஹிம்சை அஹிம்சைகளின் நியாயம் பின்னர் விசாரிப்போம். நீர் கிரகஸ்தன் ஜீவன் முக்தனாவான் என்றீரே, அது பற்றி என் மனதில் மேன்மேலும் சந்தேகம் உதித்து கொண்டே இருக்கிறது. மாயாமயமான வலை மத்தியில் இருக்கின்ற புருஷன் எவ்வாறு ஆசையில்லாதவனாவான்? அவன் சாஸ்திர ஞானத்தை அடைந்து நித்யா நித்ய வஸ்து விசாரம் செய்தவன் ஆனாலும் அவன் மனம் மோகத்தினின்றும் நீங்குவதில்லை. அவன் எப்படி முக்தனாவான்? அந்த கரணத்தில் ஹிருதயத்தில் பற்றியிருக்கும் அஞ்ஞான இருளை போக்குவதற்கு சாஸ்திர ஞானம் என்ன உதவி செய்யும்? தீபம் என்கின்ற சொல்லினாலேயே இருளானது நாசமடையுமா? எப்பொழுதும் யாவரிடத்தும் துரோக சிந்தனை இல்லாமல் இருக்க வேண்டுமல்லவா? அது கிரகஸ்தனுக்கு எப்படி வாய்க்கும்? ஓ அரசனே, உமக்கு பொருளாசை தொலைந்ததா? தொலையவில்லை. அவ்வாறே ராஜ்ய சுகானுபவாசையும் போகவில்லை. அந்நிய ராஜ்யத்தை ஜெயிக்க வேண்டுமென்கின்ற ஆசையும் நீங்கவில்லை. இப்படியிருக்க நீர் எவ்வாறு ஜீவன் முக்தராவீர்? அன்றி நீர் சோரர்களிடத்தில் சோரபுத்தி உடையவராகவும் தபஸ்விகளிடத்தில் சாது புத்தி உடையவராகவும் இருக்கின்றீர். இது என்னுடையது, அது உன்னுடையது என்கின்ற பேத புத்தியும் உமக்கு இருக்கின்றது. நீர் விதேகராக எப்படியாவீர்? அறுசுவையாகிய ரசங்களையும் நன்மை தீமைகளையும் அறிகிறீர். உமது மனம் நன்மையிற் களிப்பையும் தீமையில் சோகத்தையும் அடைகின்றது. ஜாக்ர ஸ்வப்ன சசுப்திகளாகிய மூன்று அவஸ்தைகளும் உமக்கு தவறாது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. துரிய அவஸ்தை அடைந்தவராக நீர் எப்படியாவீர்? ரத கஜ துரக பதாதிகளெல்லாம் என் வசத்தில் இருக்கிறது, யான் எல்லாவற்றிற்கும் அதிபன் என எண்ணுகின்றீரா இல்லையா? நன்மை தீமைகளை அறிந்து சுகதுக்கங்களை அடைகின்றமையால் உம்மை மனமில்லாதவராக எப்படி சொல்லலாம்? எப்பொழுதும் சந்தோஷ சித்தனாய் புஷ்பமாலையிலும் சர்ப்பமாலையிலும் சமதிருஷ்டி உடையவனன்றோ மனமில்லாதவன்? பொன்கட்டியையும் மண்கட்டியையும் சமமாய் பார்ப்பவனன்றோ ஜீவன் முக்தனென்று கூறப்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றிலும் ஏகாத்ம புத்தியை படைத்தலும் எல்லா ஜந்துக்களுக்கும் ஹிதத்தை செய்தவனன்றோ ஜீவன் முக்தி லட்சணம் செய்வதன்றோ ஜீவன் முக்தி லட்சணம். ஆதலால் என் மனமானது இல்லறத்தில் ஒரு சிறிதும் ரமிக்கவில்லை. ஏகாங்கியாயும் ஒன்றிலும் பற்றில்லாதவனாயும் இருக்க வேண்டுமென்பதே என் கருத்து.
சங்க வர்ஜிதனாகவும் அகங்கார மமகாரம் இல்லாதவனாகவும் கந்த மூல பலாசனனாகவும் துவந்த புத்தி இல்லாதவனாகவும் விவாகம் இல்லாதவனாகவும் மிருகம் போல் சஞ்சரிக்கப் போகின்றேன். ஆசை இல்லாதவனாயும் குணாதீதனாயும் இருக்கின்ற எனக்கு வீட்டினாலும் தனத்தினாலும் அழகான மனைவியினாலும் ஆக வேண்டியது என்னவிருக்கின்றது? நீர் நானாவிதமான ஆசைகளுக்கு மூலமாயுள்ள ராஜ்ய சிந்தையை அடிக்கடி செய்கின்றீர். இப்படியிருந்தும் நான் முக்தன் என்று சொல்லுகிறீர். இதனை டம்பம் என்று சொல்லவும் வேண்டுமோ? உமக்கு சில காலம் சத்ருக்களை பற்றிய சிந்தையும், சில நேரம் பொருளை பற்றிய சிந்தையும், சில நேரம் சேனை பரிவாரங்களை பற்றிய சிந்தையும் இடைவிடாமல் இருக்கின்றதே. நீர் எப்பொழுதுதான் சிந்தையற்றவராக இருப்பீரோ அறிகிலேன். வைகானசரும் முனிகளும் மிதமான ஆகாரம் உடையவர்களாயும் ஜிதேந்திரியர்களாயும் இருக்கின்றனர். அவர்களும் ஒரு காலத்தில் இச்சம்சார சுகத்தை அசத்தியமென்று அறிந்தவர்களாக இருந்தும் ஒரு காலத்தில் மயக்கமுறுகின்றனர். உமது வம்சத்தில் ஜனித்தவர்களுக்கெல்லாம் விதேகர்களென ஒரு பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. அப்பெயரை வஞ்சகமென்று சொல்ல வேண்டுமேயன்றி வேறு விதமாய் சொல்ல ஒரு பொழுதும் இயலாது. ஏனெனில் உமது வம்சத்தில் உதித்த ஒருவருக்கு வித்யாவரர் என்கின்ற பெயர். அவர் மூர்க்க சிரோன்மணியாக இருந்தனர். ஒருவருக்கு திவாகரர் என்று பெயர். அவர் பிறவி குருடர். ஒருவருக்கு லக்ஷ்மிதரர் என்று பெயர். அவர் பரம தரித்திரராகவே இருந்தனர். ஆதலால் உமது வம்சத்தில் பிறந்தவர்கள் இதுபோலவே பெயருக்குரிய அர்த்தத்தை உடையவர் அல்லர் என்பது நிச்சயம். இதுபோலவே உமது குலத்தில் எவரெவர் பூர்வத்தில் பிறந்திருந்தனரோ அவர்களுக்கெல்லாம் விதேகர்கள் என பெயர் மாத்திரமேயன்றி அது செய்கையினால் அன்று. ஜனக மகாராஜனே, இதற்கோர் கதையும் உளது. உமது குலத்தில் பூர்வம் நிமி என்னும் பெயருடைய ஒரு அரசன் இருந்தான். அவன் யாகம் செய்வதற்காக வசிஷ்ட முனிவராகிய தனது குல குருவை பிரார்த்தித்தனன். அதற்கு முனிவர், யான் நீர் சொல்வதற்கு முன்னர் தேவேந்திரன் இப்பொழுதுதான் தனது யாகத்திற்கு என்னை இருக்க வேண்டும் என்று கோரினன். அதனை யான் அங்கீகரித்தும் விட்டேன். இனி யான் அதனை தடுக்க வல்லவன் அன்று. ஆகையால் அவ்வேள்வியை முடித்துவிட்டு பின்னர் உன் வேண்டுகோளின்படி உன் யாகத்திற்கு வருகின்றேன். சந்தேகம் இல்லை. நீ அதுவரையில் யாகத்துக்கு வேண்டிய சாமக்கிரிகளை தினே தினே சாவதானமாய் சேர்த்து வருவாய் என்று விடை தந்து இந்திரனுடைய யாகத்தை நிறைவேற்றி வைக்கச் சென்றனர்.
பின்னர் நிமி வசிஷ்டர் தன் யாகத்திற்கு முன்னர் வராமையால் சினம் கொண்டு வேறொருவரை குருவாக கொண்டு யாகத்தை செய்து முடித்தனன். அதனை கேட்ட வசிஷ்ட முனிவர் அதிக கோபம் கொண்டு அரசனை நோக்கி, ஓ குரு துரோகியே, உனது தேகம் அதப்பதனம், அதாவது கீழே விழக்கடவது என்று சபித்தனர். அரசனும் கோபித்து, என் சரீரம் அதப்பதனம் ஆவது போல் உமது சரீரமும் அதப்பதனமாக கடவது என்று பிரதி சாபம் இட்டனன். இவ்வாறு இருவரும் சாபத்தில் பதிதராயினர் என்பதை கேட்டிருக்கிறேன். உமது குலத்தவர் விதேகர்கள் என்கின்ற பெயருக்கு உரியவராயிருப்பின் அவர் எப்படி சபிக்கப்படுவர்? இது என் மனதிற்கு அதிக வியப்பை உண்டு பண்ணுகிறது என்று சுகர் கூறினர். ஜனகர் சுகரை பார்த்து கூறுகின்றார், ஓ சுகரே, நீர் இப்பொழுது சொல்லி வந்ததெல்லாம் சத்தியம். இதில் ஒரு சிறிதும் பொய்யில்லை. ஆயினும் நான் கூறுவதை சற்று சாவதானமாக கேட்பீராக. உமது தந்தை எனக்கு பூஜ்யராயும் குருவாயும் இருக்கின்றவர். அத்தகைய நும் பிதாவை விட்டுவிட்டு வனவாசம் செய்ய விருப்பம் கொண்டவராக நீர் இருக்கின்றீர். அப்படி நீர் செய்வீராயின் அவ்வனத்தில் உலாவும் மிருகங்களெல்லாம் உமக்கு நெருங்கின பந்துவை போல் ஆகிவிடுமென்பதில் ஐயமில்லை. தந்தை சங்கமம் பந்தத்தை விளைவிக்குமென்றி ஆரண்யம் அடைந்த உமக்கு அங்கும் மிருக சங்கமம் உண்டாகின்றமையால் நீர் சங்கமமற்று இருப்பது எப்படி? இதுவன்றி உணவின் பொருட்டாகவாவது கவலை உண்டாகுமாதலால் கவலையற்றிருப்பது எப்படி? நீர் வனத்தில் வசித்த போதிலும் தண்டம், மான் தோல் முதலியன வேண்டுமென்று கவலை உண்டாகும் அல்லவா? அதுபோல் எனக்கும் ராஜ்யத்தில் விவகாரார்த்தமாய் கவலை உண்டாகிறது. இருவருக்கும் கவலை பொதுவே அன்றோ? இதனை உணராது என்மேலும் என்னுடைய மூதாதைகள் மேலும் பெரும் குறையெல்லாம் கொள்ளை கொள்ளையாக கூறினீர்களே. நீர் மனக்குழப்பமடைந்து தூரதேசமிருந்து வந்தவர். அது எனக்கில்லாமையால் எப்பொழுதும் நான் நிர்விகல்பனாய் இருக்கின்றேன். சுகமாய் உறங்குகின்றேன், புசிக்கின்றேன். நான் பந்தனென்கின்ற புத்தியை அடையாமையால் எப்பொழுதும் சுக ரூபியாய் இருக்கின்றேன். நீர் பந்தனாய் இருக்கின்றேன் என்கின்ற புத்தியை கொண்டிருப்பதால் எப்பொழுதும் துக்க ரூபியாய் இருக்கின்றீர். அந்த பந்தம் என்கின்ற புத்தியை விட்டுவிட்டு சுகியாயிரும். பந்தத்திற்கு காரணம் தேகமாதலால் அது நானல்லவென சிந்தித்தலே முக்தியாம். அதுபோலவே கிருஹம், தனம், ராஜ்யம் முதலியன எனதல்லவென்கின்ற நிச்சயம் உண்டாகுமானால் அதுவே முக்தியாம். சுகமுனிவர் ஜனகர் வாக்கியத்தை கேட்டு சந்தோஷித்தவராய் விடை பெற்று தன் பிதாவாகிய வியாசரிடம் சென்றனர். வியாச முனிவரும் புத்திரனுடைய வரவைக் கண்டு அதிக பிரேமையோடு தழுவி உச்சி மோந்து ஜனக ராஜாவினால் தனக்கு வந்த ஞான விசேஷத்தை அவர் கூறக் கேட்டு மகிழ்ந்தனர். பின்னர் சுகர் தம் பிதாவினிடத்தில் வேதாத்தியனம் செய்து சர்வ சாஸ்திர பாரங்கதராய் ஜனகராஜன் ராஜ்யத்தில் இருந்து கொண்டே விரக்தி அடைந்து இருந்தது போல தாமும் மனோபந்தமே பந்தமன்றி சம்சாரம் பந்தம் அன்று என்று தெளிந்து விரக்தி அடைந்து சுகியாய் வசித்திருந்தனர். பின்னர் பிதாவினுடைய இச்சையின்படி பிதுர் தேவதைகளுக்கு புத்திரியாகிய பீவரி என்னும் சுந்தர மங்கையை விவாகம் செய்து கொண்டு இல்லற ஒழுக்கத்தினின்று கிருஷ்ணன், கௌரபிரமன், பூரிதன், தேவஸ்ருதன் என்கின்ற நான்கு புத்திரர்களையும் கீர்த்தி என்கின்ற ஒரு பெண்ணையும் பெற்று அப்பெண்ணை விப்ராஜ புத்திரனாகிய அணுவென்னும் மகானுக்கு கொடுத்தனர். அந்த அணுவென்பவர் பிரமதத்தன் என்னும் புத்திரனை பெற்றனர். அவர் சௌரிய பல பராக்கிரமத்தினால் அரசனாகி தமது விருத்த வயதில் நாரத முனிவருடைய உபதேசத்தினால் யோக மார்க்கத்தையும் பிரம்ம ஞானத்தையும் உடையராய் தனது புத்திரனிடத்தில் ராஜ்ய பாரத்தை விட்டு பதரிகாசிரமத்தை அடைந்து அங்கு முன்போலவே நாரத முனிவரால் மாயா பீஜ மந்திரம் உபதேசிக்கப் பெற்று சத்திய ஞானத்தை அடைந்து முக்தி அடைந்தனர். பின்னர் சுகமுனிவர் தன் பிதாவை விட்டு நீங்கி கைலாய பர்வதம் சென்று தியான நிஷ்டராய் சங்க வர்ஜிதராய் அணிமாதி சித்திகளை அடைந்து அப்பர்வதத்திலிருந்து உதயகிரியினின்றெழும் சூரியன் போல் ஆகாயத்தில் எழும்பினர். அப்பொழுது ஸ்ரீ கைலாயம் இரண்டு சிகரமுடையது போல் ஆயிற்று. அன்றியும் இவரெழுந்த வேகத்தால் சிறிது அசைந்தது. அதனால் பிறரெல்லாம் இஃதென்ன உத்பாதமெனும் எண்ணமும் வந்தது. சுகர் வாயுவைப் போலவும் எப்பொழுதும் ஆகாய சஞ்சாரியாய் ரிஷிகளால் துதிக்கப் பெற்றவராய் விளங்கியிருந்தனர். சர்வஜராகிய வியாசமுனிவர் புத்திர சோகத்தால் அடிக்கடி ஓ புத்திரனே புத்திரனே என்று கதறிக்கொண்டே சுகர் எந்த மலையை நோக்கி சென்றனரோ அந்த மலையை அடைந்து அங்கும் காணாமல் புத்திரா என்ற சொல்லையே பெருங்கூச்சலோடு இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே சிந்தா குலத்தோடும் அம்மலையை சுற்றி கொண்டிருந்தனர். அவர் கூறிய அச்சொல்லோசை அம்மலையில் வியாபித்து இவரைப் போலவே அதுவும் ஓயாது எதிரொலி செய்து கொண்டிருந்தது. இவ்வாறு வியாசர் துயரப்பட்டு கொண்டிருப்பதை பரமசிவனார் சகியாதவராய் சுகரை போல் எதிரொலி கொடுத்தனர். அன்று முதல் அப்பர்வதத்தை யாரொருவர் துயரமுற்று அடைகின்றனரோ அவர்களுக்கு அவரது துன்பம் அகலுமாறு அது எதிரொலி கொடுத்து கொண்டு இருக்கின்றது. பின்னர் சிவனார் புத்திர சோகத்தால் சுகனே சுகனே அப்பனே அப்பனே என்று கூவி கூவி கதறியழும் வியாசர் அருகில் வந்து, ஓ வியாசனே, நீ சோகமடைய வேண்டாம். உன் புத்திரன் யோகா அபியாசத்தில் பரமோத்கிருஷ்டத்தை அடைந்து ஒருவராலும் அடையக்கூடாத ஆகாச சஞ்சார சாமர்த்தியத்தை அடைந்திருக்கின்றான்.
ஆதலால் நீ துயரத்தை அடைய வேண்டாம். சுகனால் உனது புகழ் எங்கும் பரவியிருக்கின்றது என்று அனுக்கிரகம் செய்தனர். அப்பொழுது வியாசர், ஹே பரமசிவா, தேவரீர் எவ்வளவு சொல்லியும் அடியேனுக்கு சமாதானம் பிறக்கவில்லை. புத்திர சோகமும் சிறிதும் நிவர்த்தியாகவில்லை. இப்பாசத்திற்கு யான் என் செய்வேன்? ஹே சங்கரா, அடியேன் கண்களால் காணப்பெறாத தேவரீரை காணப்பெற்றும் திருப்தி அடையாமல் புத்திரனை காண வேண்டும் என்கின்ற விருப்பத்தையே மேலாக கொண்டிருக்கின்றேனே. அறிவிலியாகிய யான் என் செய்வேன்? அடியேன் பிழையை பொறுத்தருளல் வேண்டும் என்றனர். சிவனார், ஓ வியாசனே, நீ புத்திரனையே பார்க்க வேண்டுமென்று விரும்பியிருக்கின்றபடியால் சுகனை உனது பக்கத்தில் சாயா ரூபமாய் தோன்றும்படி அனுக்கிரகம் செய்கின்றேன். அந்த சாயையைக் கண்டு உனக்கு உண்டாயிருக்கும் புத்திர சோகத்தை நிவர்த்தித்துக் கொள்வாய் என்று வரம் தந்து மறைந்தனர். வியாசரும் தமது ஆசிரமத்தை அடைந்து சாயா ரூபமாய் தோன்றிய புத்திரனை கண்டனர். கண்டும் திருப்தியடையாமல் முன்போலவே புத்திர சோகத்தால் தகிக்கப்பட்டு துக்காகிராந்தர் ஆயினர். மக்கண் மெய்தீண்டல் உடற்கின்ப மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு என்று மெய்ம்மொழியில் கூறியவாறு செவிக்கின்பமாகிய மழலை சொல் கேட்கப் பெற்றோமில்லை, மெய்க்கின்பமாகிய மெய்தீண்டப் பெற்றோமில்லை. குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலைச் சொற் கேளாதவர் என்று கூறியவாறு மகவின் மழலைச் சொல்லை இனிதென்று கூறப்பெறாது குழலோசையும் யாழோசையும் இனிது இனிதென்று கூறப்பெற்றோமென்று எண்ணும் தோறும் துன்பமே பெருகி புத்திர சோகம் தகிக்க துக்காகிராந்தராயினர். பத்தொன்பதாவது அத்தியாயம் முற்றிற்று.